வணக்கம் என் அன்பு உறவுகளே. இன்றைக்கி வந்து நம்ம என்ன காலையில் டிஃபன் செய்ய போகிறோம்னா, சேமியாவும் ஒரு எக்கும் போட்டுதான் காய்கறியெல்லாம் சேர்த்து ஒரு எக்கு சேமியா செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு இப்போ சாப்பிடுவோம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போமா? நான் ஒரே ஒரு சேமியா பாக்கெட் எடுத்திருக்கேன் காலையில் டிஃபனுக்காக. இந்த சேமியாவோடு சேர்த்து வெங்காயம், தக்காளி, வேர்க்கடலை, கருவேப்பிலை, பீன்ஸ் காய், பச்சை மிளகா வச்சுருக்கோம். ஒரு முட்டை வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வச்சு தான் நம்ம தாளிக்க போகிறோம். எப்படி தாளிக்கிறதுன்னு சொல்கிறேன் வாங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் நான் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் நல்லா நீட்டு வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்க பச்சை மிளகாய், பீன்ஸ் காய்க்கு நல்லா அலசிட்டு சின்ன சின்னதாக குட்டி குட்டி பீஸாக நறுக்கி வச்சுருக்கோமா, அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். ரொம்பவே ஹெல்த்தியானது பீன்ஸ் காயெல்லாம். அப்படியே வேர்க்கடலை பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம போட்டுக்கிறோம். இப்போ இந்த சேமியாவை வந்து ஒரு அலசு அலசிக்கிறோம். நல்லா இந்த ஸ்டேஜ் வதங்கினதுக்கு பிறகு நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். சேமியா வேறு தண்ணி ஊற்றி அலசியிருக்கோம், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறோம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மருத்துவ குணம் கொண்ட மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு, சுவைக்காக உப்பு. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா சேமியாவை அலசி எடுத்துக்கிட்டோம். இப்போ சேமியாவை சேர்த்துக்கிறோம். கொதிச்சிருச்சு, சேர்த்துக்கிறோம். அலசி போடுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா எப்போ பாக்கெட்டில் அடைச்சிருக்காங்க என்னென்னு தெரியாதுல்ல. நம்ம அலசிட்டு போட்டோம்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அலசியிருக்கு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு கிண்டலை கொடுத்துருவோம். இப்போ இதில் ஒரு முட்டையை சேர்த்துக்கிருவோம். நீங்கள் முட்டை இருந்தால் சேர்த்துக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். இல்லைனாலும் அதை பற்றி ஒன்றும் இல்லை. என்கிட்ட இருக்குது, அதனால நான் சேர்த்துக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம முட்டையெல்லாம் சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு முட்டை சேமியா தான். இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. மேலே நல்லா கம கமன்னு வாசத்துக்காக மல்லித்தழையை போட்டுக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே தம்மில் இருக்கட்டும். சாப்பிடும்போது பொல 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 பொலன்னு சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ பொல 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 பொலன்னு வருது பார்த்தீங்களா? இப்போ நம்ம சாப்பிட்லாமா?
நான் வந்து அப்படியே தான் சாப்பிட போகிறேன். நீங்கள் ஜீனி வேணுனாலும் வச்சுக்கலாம். எனக்கு சுகர் இருக்கிறதுனால நான் அப்படியே தான் சாப்பிட போகிறேன். வணக்கம், P B I S ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன நம்ம செய்ய போகிறோம்னா, சொரக்காய் அறுத்து குழம்பு வச்சுட்டு இந்த பீஸ் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இது பட்டையை சீச்சிட்டு நம்ம குட்டி குட்டி பீஸாக அறுத்து போட்டு தோசை தான் ஊற்ற போகிறோம். இதை மிக்சியில் நல்லா அரைச்சிக்கிறோம். சொரக்காய் அறுத்து அரைச்சிக்கிறோம். அரைச்சிக்கிட்டு பாருங்கள், நான் ஊற வச்சுருக்கேன். என்ன நான் ஊற வச்சுருக்கேன்னா, கடலப்பருப்பு, அரிசி, உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். அதோட காரமாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதுக்காக வரமிளகாயும் சேர்த்து அதிலேயே ஊற வச்சுட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், மிளகாய் நல்லா ஊறிடுச்சு, நல்லா அரைப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஜீரகம், சின்ன ஜீரகம் நல்லா ஒரு செரிமானத்துக்கு நல்லது, அதுக்காக சின்ன ஜீரகம் கொஞ்சம். இப்போ இந்த அரிசியில் தண்ணியை நல்லா ஒட்ட வடிகட்டிட்டு போட்டுக்குவோம். கடலப்பருப்பெல்லாம் போட்டிருக்கோமா, சும்மா அஞ்சாறு நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது ஒரு தனி மகிழ்ச்சி தானே. இப்போ சொரக்காயை நம்ம அரைச்சிக்கிடுவோம். உள்ளே இருக்க அந்த விதையெல்லாம் நம்ம எடுத்துடணும். இப்போ சொரக்காய் இது மாதிரி குட்டி குட்டி பீஸாக அறுத்துக்கிட்டோம். இதோட வேர்க்கடலையை வறுத்துக்கிட்டேன். இதை வந்து தூசி தட்டிட்டு வந்துடும். நல்லா நசுக்கி விட்டு இப்படி எங்கே பாருங்க, இப்படி நசுக்கணும் அப்படின்னாலே இந்த வந்துடும். பருப்பாக நம்ம எடுத்துக்கிட்டு வந்துடுவோம்.
கும்பாபிஷேகமே முடிஞ்சு போச்சு.
இந்த மாதிரி பக்குவமாக அரைச்சிக்கிறோம்னா வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறோம். சூப்பராக இருக்கும் தோசை சுடும்போது. இப்போ இந்த ஜாரை கழுவ வேண்டாம், இதுலேயே நம்ம வந்து சொரக்காய் எடுத்து போட்டுக்கிறோம். கொஞ்சோண்டு பருப்பு, வேர்க்கடலை பருப்பு வறுத்து வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மாதிரி அரைச்சிக்கிட்டோம். அந்த மாவோடய சேர்த்துக்கிடுவோம். வேர்க்கடலை பருப்பு சொரக்காய் போட்டு அரைச்சிக்கிட்டோம், மாவோட சேர்த்துக்கிடுவோம். இப்போ உப்பு நம்ம சேர்த்துக்கிடுவோம். அவங்க அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிற வேண்டியது. நான் வந்து எனக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ தோசைகள் நல்லா காஞ்சிருச்சு. லைட்டாக எண்ணெய் தடவிக்கிடுவோம். சொரக்காய் தோசை சூப்பராக நம்மளுக்கு ஹெல்த்தியானதும் கூட, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கடலப்பருப்பெல்லாம் போட்டிருக்கோமா, நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வேகட்டும். இப்போ நம்மளுக்கு தோசை ரெடி ஆயிருச்சு. நான் வந்து சட்னி வச்சுக்கிறல, நீங்கள் சட்னி தேவைன்னா நீங்கள் வச்சுக்கலாம். சட்னியோ சாம்பாரோ வச்சுக்கலாம். ஏன்னா நான் வந்து கடலப்பருப்புலாம் போட்டிருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. என்ன புடவை மாற்றிட்டேன்னு பார்க்குறீங்களா? கோயில் கிளம்பிட்டோம், அதனால வந்து உங்கள்கிட்ட புடவை மாற்றிட்டு வந்து தான் இப்போ வீடியோ போடணுன்ட்டு சாப்பிட்டுக்கிட்டே பேசுகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய். நீங்களும் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. வணக்கம் என் அன்பான உறவுகளே, PBIS ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சூப்பரான ஒரு எக்கு ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வச்சுருக்கேன் பாருங்கள். பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி பழம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கேரட், பீன்ஸ் இதெல்லாம் நல்லா கழுவிட்டு குட்டி குட்டி பீஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதில் நம்ம ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுப்போம். இப்போ ஃப்ரைட் ரைஸ் அந்த தூள் வச்சுருக்கேன், மிளகுத்தூள் வச்சுருக்கேன், முட்டை 2 வச்சுருக்கேன். சுட சுட குக்கரில் சாதம் வச்சுருக்கேன். இப்போ அந்த சாதத்தை நம்ம குக்கரை பிரிச்சுட்டு ஆற வச்சுருவோம். இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றி 2 முட்டையும் உடச்சி நம்ம ஊற்றிக்கிடுவோம். நல்லா பாருங்கள், 2 முட்டையும் ஊற்றியாச்சு. அப்படியே நம்ம இடுக்கியை வச்சுக்கிட்டு ஒரு சொலட்டு சொலட்டி விட்டுக்கிட்டோம். அப்புறம் மிளகுத்தூள் போட்டுக்கிட்டோம். மிளகுத்தூள் ரொம்பவே ஒரு உடம்புக்கு நல்லது. ஒரு சளி, தொண்டை கரகரப்பு இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி நம்ம பூண்டை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். அப்போ பச்சை மிளகாய் அதையும் போட்டு நல்லா வதங்க விட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நல்லா கிண்டலை கொடுத்துட்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் நம்ம எடுத்து போட்டுக்கிடுவோம். வெங்காயத்தை போட்டு நல்லா சுருளை வதக்கிக்கிடுவோம். இப்போ வதங்கிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி அள்ளி போட்டுக்கிடுவோம். தக்காளியெல்லாம் நல்லா லைட்டாக புளிப்பாக நல்லா இருக்கும். நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸில் சேர்த்து சமைக்கும்போது குழந்தைங்க வந்து விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அப்புறம் பீன்ஸ் காயை எடுத்து போட்டிருக்கோம். பீன்ஸ் வந்து நல்லா சுருளை வதக்கிக்கிட்டு கேரட்டையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ எல்லா காய்களும் நல்லா வதங்கிருச்சு. நம்ம சாதம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். குக்கரில் வச்ச சாதம் தான் நல்லா பொல பொலன்னு ஆற வச்சுக்கிட்டோம். இப்போ சாதத்தை சேர்த்துக்கிறோம். நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். நான் இந்த சாதம் வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தையிலேருந்து இந்த சாதம் இது மாதிரி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூளும் போட்டிருக்கோம். பெருங்காயத்தூள் வந்து நல்லா செரிமானம் ஆகும். அதுக்காக பெருங்காயத்தூள் தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிடுவோம். அப்புறம் மிளகுத்தூள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு முட்டையை பொரித்து வச்சுருக்கோம்ல ஏற்கனவே நம்ம மிளகுத்தூள் போட்டு அதையும் சேர்த்து நல்லா கிண்டிக்கிடுவோம். இப்போ சூப்பரான நம்மளுக்கு எக்கு ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குழந்தைங்களோட சந்தோஷமாக சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.